அலாவுதீன் மற்றும் அற்புத விளக்கும் கதையின் சுருக்கம் இங்கே. அலாவுதீன் ஒரு ஏழை ஆனால் சாகச இளைஞர். அவர் அரேபியாவில் ஒரு நகரத்தில் தனது தாயுடன் வசிக்கிறார். ஒரு நாள் ஒரு மந்திரவாதி அவரை அணுகுகிறார். அவர் தனது மாமா என்று கூறி ஒரு மாயக் குகையிலிருந்து ஒரு மந்திர விளக்கை மீட்டெடுக்கும்படி அவரை சமாதானப்படுத்துகிறார். அலாதீன் மந்திரவாதியிடம் விளக்கைக் கொண்டு வந்த பிறகு தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து குகையில் சிக்கிக் கொள்கிறான். இருப்பினும் தற்செயலாக விளக்கை தேய்ப்பதன் மூலம் தனது விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பூதம் வரவழைப்பதை அவர் கண்டுபிடித்தான். பூதத்தின் உதவியுடன் அலாவுதீன் பணக்காரராகவும் சக்தி வாய்ந்தவராகவும் மாறுகிறார். மேலும் அவர் சுல்தானின் மகளான இளவரசி பத்ருல்படூரை மணக்கிறார். மந்திரவாதி திரும்பி வந்து விளக்கைத் திருடுகிறான். அதன் சக்தியை பயன்படுத்தி இளவரசியைக் கடத்தி அரண்மனையின் கட்டுப்பாட்டைக் கைப்பற்றுகிறான். அலாவுதீன் தனது புத்திசாலித்தனத்துடனும் தைரியத்துடனும் மற்றும் ஒரு மாய வளையத்திலிருந்து பூதத்தின் உதவியால் மந்திரவாதியை தோற்கடித்து விளக்கை மீட்டு இளவரசியைக் காப்பாற்றுகிறார். அலாதீனும் அவனது மனைவியும் எப்போதும் மகிழ்ச்சியாக வாழ்வதுடன் கதை முடிவடைகிறது. ஏனெனில் அவர் ஒரு புத்திசாலித்தனமான ஆட்சியாளராக மாறுகிறார். அவர் தனது மக்களின் நன்மைக்காக பூதத்தின் சக்தியை பயன்படுத்துகிறார். எவ்வளவு தீமை வந்தாலும் தீமையினை மீறி நன்மை வெல்லும் என்ற கருப்பொருள் உருவானது. புத்திசாலித்தனம் மற்றும் தைரியம் முக்கியத்துவம் மற்றும் உண்மையான செல்வமும் சக்தியும் உழைப்பதாலும் விடாமுயற்சியாலும் வருகிறது என்ற கருத்துக்கு இந்த கதை ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு.